அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் செந்தமிழ் செல்வன். நான் இன்று பேசப்போகும் தலைப்பு ஆள் பாதி ஆடை பாதி. இயந்திரமான இவ்வாழ்க்கையில் உழைப்பவர்களுக்கு உடை மீது கவனம் செலுத்த நேரம் குறைவே. ஆனாலும் நாம் அதற்காக சிறிதேனும் நேரம் ஒதுக்குவது நல்லது. ஆடை நம் உடலை மறைப்பதோடு மட்டுமல்லாமல் நமக்கு மன மகிழ்ச்சியை தருகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் உணவு போல் ஆடை அவசியமாகிறது. இதன் அவசியத்தை உணர்ந்து நாம் நாகரிகமான உடை உடுத்துவதே சிறப்பு. ஆடம்பரத்தை தவிர்த்து இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுத்து உதவுவதன் மூலம் நமக்கும் அவர்களுக்கும் மன மகிழ்ச்சியை தருகிறது. குறைவான ஆடை அணிந்த காந்தியாரை தான் நாம் தேசத்தந்தை என்கிறோம். குருதி கொடுத்த குமரனை தான் நாம் கொடிக்காத்த குமரன் என்கிறோம். இவர்கள் ஆடம்பர ஆடைகளை பின்னுக்கு தள்ளி நம் நாட்டுக்கான சேவையை முன்னிறுத்தி அவர்கள் ஆடம்பர ஆடைகளை அணிவதை விட நம் நாட்டுக்கு நல்லது செய்வதே சிறப்பு. நன்றி, வணக்கம். செந்தமிழ் செல்வன்.